வணக்கம். நேற்றைக்கு முதல் நாள் கோவை நடைபெற்ற இன எழுச்சி பொதுக்கூட்டம் ஏற்படுத்திய தாக்கமும் வீச்சும் அதிர்வும் இன்னும் அடங்கலை அப்படின்னு சொல்லலாம். இந்த கூட்டம் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடே எதிர்நோக்கி இருந்த கூட்டம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான கட்சிகள் எல்லாம் அண்ணன் seeman வந்து என்ன கூட்டணி குறித்தான அறிவிப்பை விட போறாரு அப்படின்னு ஆவலோடு காத்திருந்த கூட்டம். அதே போல உலகம் முழுக்க வாழக்கூடிய தாய் தமிழ் சொந்தங்கள் அவங்க வந்து உற்று நோக்கிய கூட்டம் அப்படின்னு சொல்லலாம். நாம் தமிழர் கட்சியோட நிகழ்வுகள்ல போராட்டம், ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம், தெருமுனை கூட்டம் இது போன்ற நிகழ்வுகள்ல நாம் தமிழர் கட்சியோட லட்சிய நோக்கை அறுதிட்டு சொல்லக்கூடிய இரண்டு பெரும் நிகழ்வு அப்படின்னா, ஒன்று நவம்பர் 27 மாவீரர் நாள், இன்னொன்று மே 18 இனப்படுகொலை நாள். ஏன்னா நாம் தமிழர் கட்சி எதற்காக தொடங்கப்பட்டதோ அதை பறைசாற்றக்கூடிய இரண்டு பெரும் நிகழ்வுனா அது ரெண்டும் தான். இந்த மே 18 பொறுத்த வரைக்கும் மே 18 2010ஆம் ஆண்டு நாம் தமிழர் கட்சி பிறந்தது. பொதுவாக வந்து ஒரு கட்சி தொடங்கப்பட்ட நாளை வந்து அந்த கட்சிக்காரங்க வந்து இனிப்பு கொடுத்து கொண்டாடுவாங்க. இப்ப திமுகவிலே அந்த பழக்கம் உண்டு, அதிமுகவிலே அந்த பழக்கம் உண்டு, தேமுதிகவிலே அந்த பழக்கம் உண்டு. ஆனா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் கட்சி தொடங்கப்பட்ட நாளை இனிப்பு கொடுத்து கொண்டாடுறது இல்லை. மாறாக அந்த நாள்ல மனமுருகி உணர்வெழுச்சியோடு நம்ம சூளுரைக்கிறோம், உறுதியேற்கிறோம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட நாள் மட்டுமல்ல மே 18, இந்த இனம் மிகப்பெரிய அழிவுக்கு உள்ளாக்கப்பட்டு அது அறிவிக்கப்பட்ட நாள் மே 18. முள்ளிவாய்க்காலில் வந்து போர் முடிஞ்சு அப்படின்னு சொல்லப்பட்ட நாள் மே 18. அந்த நாளுங்கிறது எந்த தமிழனும் மறக்கக்கூடாத நாள், கடக்கக்கூடாத ஆண்டு 2009 மே 18. அப்ப 2009 மே 18 ஈழப்போர் முற்று பெற்றுச்சு. நாங்க வந்து புலிகளை வீழ்த்திட்டோம், உங்கள் புலிக்கொடியை தாழ்த்திட்டோம், உங்களோட தாயக கனவை சிதைச்சு நொறுக்கிட்டோம், தமிழர்களை வந்து வீழ்த்தி முடிச்சிட்டோம், உங்க தலைவனை கொன்னுட்டோம் சொல்லி எந்த நாளில் சிங்கள பேரினவாதம் எக்காலமிட்டு சிரித்ததோ, எந்த நாளில் இந்திய வல்லாதிக்கம் வேடிக்கை பார்த்ததோ, எந்த நாளில் தமிழர்கள் வீழ்ந்து போனார்கள் என்று உலகம் கணக்கிட்டதோ, அதே நாளை குறிவைத்து அதே நாளில் அதே லட்சிய நோக்கத்துக்காக அதே கொடியை ஏந்தி அதே தலைவனை நெஞ்சில் சுமந்து அதே இலக்கை நோக்கி வேறொரு வடிவத்துல வேறொரு நிலத்துல எழுந்தோம். அதான் நாம் தமிழர் கட்சியோட பிறப்பு 2010 மே 18. 2009 மே 18 இனம் வீழுது. 2010 மே 18 நாம் தமிழர் கட்சி பிறக்குது. 15 ஆண்டுகால பயணம் 2025 நிற்கிறோம். நாம் தமிழர் கட்சி முதல்ல இயக்கமாகி அப்புறம் கட்சியா தொடங்கப்படுது. தேர்தல் பாதைக்கு நாம போறோம், நம்ம தேர்தலை போட்டி போறோம்னப்ப அது வரைக்கும் தமிழ் தேசிய பாதையில் இருக்கவங்க அவங்கள கணக்கிட்டு நாம் தமிழர் கட்சினா தேருமா, நாம் தமிழர் கட்சி தேர்தல் பதவிக்கெல்லாம் சாத்தியமாகுமா, தமிழ் தேசியம்னா வந்து சோழனா பையிலையும் நரமுடியிலையும் வயசானவங்கள்ட்ட மட்டும்தான் இருக்கும், தமிழ் தேசியம்லாம் கதைக்காகாது அப்படின்னு நினைச்சாங்க. நம்ம தேர்தலை போட்டி போடுறோம் அப்படின்னு முன்னோக்கி நகர்ந்தப்ப 234 தொகுதியிலையும் போட்டி போடுவதற்கு வந்து ஆள் இருக்காங்களா அப்படின்னு ஏளனம் செஞ்சாங்க. அவங்க அந்த தனிச்சு உறுதியா நிற்பாங்களா, தேர்தல் சமயத்துல வந்து சீட்டை நோட்டை வாங்கிட்டு விலை போயிடுவாங்க அப்படின்னாங்க. 2016 முதல் முறையாக நம்ம தனிச்சு போட்டிட்டு 1.1 விழுக்காடு வாக்களை பெற்றோம். 1.1 வாக்குங்கிறது சொற்பமான வாக்கு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சிக்கு எதிராளமே இல்லை, 1.1லேருந்து சுழியத்துக்கு போயிடும், கட்சி முடிஞ்சிடும் அப்படின்னாங்க. ஆனா 1.1லேருந்து 4, 4லேருந்து 7, 7லேருந்து 8 வந்து ஒரு மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். தமிழ் தேசியமும் நாம் முத முதலா நாம் பேசல, இந்த நிலத்துல வந்து அந்த முழக்கத்தை முத முதலா வைக்கல. நமக்கு முன்னாடி வந்து முன்னர்களாக மாபோசியும் சீவா ஆதித்தனாரும் இந்த நிலத்துல தேர்தல் பாதைக்கு வராம ஐயா மணியரசனும், இந்த பக்கம் கொஞ்சம் குழப்பமா தான் இருந்தாலும் ஐயா தியாகுவும், ஐயா நெடுமாறன் சமரசம் பண்ணாலும் ஐயா நெடுமாறனும், இன்னும் பல பேர் பேசியிருக்காங்க. தமிழ் தேசிய கட்சி அப்படின்னு ஈவேக்கு சம்பத்து, ஈவிகே இளங்கோவோட அப்பா வந்து தொடங்கியிருக்காரு. ஆனா இவங்க யாரும் தொடங்கினது வந்து பெரிய அளவுல வெகுஜன மக்களால வந்து ஏற்று கொண்டாடப்படலை, வெகுஜன மக்கள்கிட்ட போய் சேரலை, ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள நின்று போச்சு. ஆனா நாம் தமிழர் கட்சி இன அழிவுக்கு பிறகாக பிறந்த நாம் தமிழர் கட்சி கடைக்கோடி மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சு. திமுக அதிமுகவை தெரிஞ்ச மக்களுக்கு நாம் தமிழர் கட்சியும் தெரியும் அப்படின்னு நிலைமை உருவாயிடுச்சு. இங்க முதலமைச்சர் வேட்பாளங்கிறப்ப ஸ்டாலின் எடப்பாடிங்கிறப்ப அண்ணன் சீமானும் அந்த இடத்துல வர்றாங்க. தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு கட்சியின் தலைவர் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக பேசப்படுறாரு. இதெல்லாம் அசாத்தியமான மாற்றம், அசாத்தியமான மாற்றம். அதை செய்து காட்டியது நாம் தமிழர் கட்சி. இந்த மே 18ங்கிறது வந்து நாம வந்து நாம் தமிழர் கட்சி எதற்காக தொடங்கப்பட்டதோ அதை நினைவூட்டி அந்த பாதையில பயணத்துல நாம் என்னென்ன செஞ்சிருக்கோம், இன்னும் என்னென்ன செய்யணும், இன்னும் எவ்வளவு தூரம் போகணும், இன்னும் எப்படி போகணும் அப்படின்னு நம்மளை நாமளே வந்து நினைவூட்டி உசிப்பேற்றி கொண்டு நாம் இன்றைக்கு போடக்கூடிய உழைப்பை பங்களிப்பை விட பன்மடங்கு உழைப்பையும் பங்களிப்பையும் போடுவதற்கான உத்வேகத்தை பெற்றுக்கொள்வதற்கு சூழலைக்கக்கூடிய நாள் தான் மே 18. அந்த வகையில இந்த ஆண்டு கோயம்புத்தூர்ல இன எழுச்சி பொதுக்கூட்டம் நடைபெற்றுச்சு. அதை பொதுக்கூட்டம் அப்படின்னு நம்ம சொன்னாலும் மாநாடுங்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு. பல்லாயிரக்கணக்கான தமிழ் சொந்தங்கள் வந்தாங்க. உண்மையிலே வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து அவரு போயிட்டாரு, இவரு போயிட்டாரு, இங்க வட்டச்செயலர் போயிட்டாரு, மாவட்ட செயலர் போயிட்டாரு, அங்க வந்து மாநில பொறுப்பாளர் போயிட்டாரு, நாம் தமிழர் கட்சி கூடாரம் காலியாகி கொண்டிருக்கு அப்படிலாம் சொன்னவங்க கொஞ்சம் கோயம்புத்தூருக்கு வந்திருக்கலாம், அந்த கூட்டத்தையும் பார்த்துருக்கலாம். ஒரு கட்சி வந்து கூடாரம் காலியாகுது அப்படின்னா, ஒரு கட்சி வந்து ஒண்ணுமில்லாம கலகலத்து போகுதுன்னா இப்படிப்பட்ட கூட்டத்தை கூட்ட முடியாது. அதுவும் காசு கொடுக்காம இப்படிப்பட்ட கூட்டத்தை தமிழ்நாட்டுல எந்த கட்சியாலும் கூட்ட முடியாது. அப்படிப்பட்ட கூட்டம். இதுல வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடினாங்க. மக்கள்னா இப்ப திமுக அதிமுகன்னா பெரியவங்க இருப்பாங்க, அவங்க கூட்டத்தில் அமர்ந்திருப்பாங்க. அவங்க ஒரு நேரம் முடிஞ்சோடனே கிளம்பி போயிடுவாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியோட பொதுக்கூட்டத்துக்கு குடும்பம் குடும்பமாக பெற்றோர் வந்தாங்க, பிள்ளைகள் வந்தாங்க, பேரப்பிள்ளைகள் வந்தாங்க, குடும்பம் குடும்பமாக சாரசரையாக அப்படி வந்தாங்க. ஏன்னா இப்ப நாம் தமிழர் கட்சி கூட்டியிருக்கிற கூட்டங்கிறது இதை பார்த்து வந்து நாம் தமிழர் கட்சி எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்ச திமுக அரசும் திமுக அரசையும் உளவுத்துறையும் ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம். மிகப்பெரிய கூட்டம், அவ்வளவு கூட்டம் எப்படி கூடினாங்கன்னு தெரியல, பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடினாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த பொதுக்கூட்டத்துல வந்து நாற்காலியே இல்லை, நாற்காலியே கிடைக்கல, உட்கார்றதுக்கு நாற்காலி இல்லாம இரு மருங்கிலும் இந்த பக்கம் இந்த பக்கமும் அவ்வளவு பேரும் இருந்தாங்க. இது இல்லாம வெளிப்புறத்துல நின்னாங்க, சாலையோரம் நின்னாங்க, தூரத்துல வந்து அந்த கூட்டம் வந்து இந்த கூட்டம் மேடை எங்க இருக்குன்னா அந்த மூலையில வந்து சாலையோரத்துல பொதுமக்கள்லாம் ரொம்ப ஆர்வமா குடும்ப குடும்பம் வந்து பார்த்தாங்க. அப்படிப்பட்ட கூட்டமா இருந்துச்சு. காவல்துறை வந்து எங்கேயும் பாதுகாப்பு நிக்கல, காவல்துறை ஓரமா நின்னுச்சு. இந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தவோ நெறிப்படுத்தவோ காவல்துறை வரல, வர வேண்டிய அவசியமும் ஏற்படலை, வழக்கம் போல அவசியம் ஏற்படலை, அந்த அளவுக்கு இருந்துச்சு. இல்ல திமுகவோ அதிமுகவோ நினைச்சா காசு கொடுத்து காசு கொடுத்து இது போல கூட்டத்தை கூட்ட முடியும், அது பெரிய விஷயம் இல்லை. ஆனா இப்படிப்பட்ட கட்டுக்கோப்பான ஒரு பொதுக்கூட்டத்தை, ஒரு மாநாட்டை நடத்த முடியுமான்னா எந்த கட்சியாலும் முடியாது, எந்த கட்சியாலும் முடியாது. ஒரு கட்சி பொதுக்கூட்டத்துல இந்த மூலையிலிருந்து அந்த மூலை வரைக்கும் அவ்வளவு அமைதியா இருக்காங்க, நிசப்தமா இருக்காங்கன்னா அதெல்லாம் அசாத்தியம். கட்சி அந்த பொதுக்கூட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்குது, அகவணக்கம் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அகவணக்கம் அறிவிக்கிறப்ப அந்த மூலையிலிருந்து இந்த மூலை வரைக்கும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடின போது கூட ஒருவர் கூட பேசல, ஒருவர் கூட ஓசை எழுப்பல, கூச்சல் போடல, சத்தம் போடல. அகவணக்கம்னோடனே ஒட்டுமொத்த பேரும் நிசப்தம். இப்படிப்பட்ட பொதுக்கூட்டத்தை இந்தியாவிலே யாரும் நடத்த முடியாது. எல்லா கூட்டமும் ஒரே அலைவரிசையில ஒரே மன ஓட்டத்துல அகவணக்கம்னோடனே அது கட்டுப்பட்டு கட்டுக்கோப்பு நிற்கிற இந்த நேர்த்தி, இந்த படை நேர்த்தி வேற எங்கேயுமே கிடையாது, எந்த கட்சியும் கிடையாது, வாய்ப்பே கிடையாது. அகவணக்கம்னோட ஒட்டுமொத்த கூட்டமும் நிசப்தமாயிரும். அதே சமயத்துல உறுதிமொழினோட எல்லாரும் ஒண்ணு போலவே கையை நீட்டி, ஒண்ணு போலவே கையை நீட்டி ஒரே முழக்கம் போல உறுதிமொழியை சொல்லுவாங்க. இதெல்லாம் பொதுமக்கள் தூரத்துல இருந்த பொதுமக்கள் பார்த்து வியந்து போனாங்க, என்ன இப்படி எல்லாம் கட்சி இப்ப இருக்காங்களே, இவ்வளவு கட்டுக்கோப்பா நடத்துறாங்களே அப்படின்னு. அதே போல வந்து தண்ணீர் போத்தலை வந்து நம்ம போட்டோம்னா அது தேவையில்லாத ஆகுங்கிறதுனால அதுக்கு மாற்று ஏற்பாடை வந்து சுற்றுச்சூழல் பாசறை பண்ணியிருந்தாங்க. அதே போல வந்து நாம் தமிழர் கட்சி வந்து மக்களிருந்து மக்களுக்காக வந்த கட்சி. நாம வந்து தனிப்பெரும் முதலாளிகள்கிட்ட தனிப்பெரும் நிறுவனங்கள்கிட்ட காசு வாங்குறது இல்லை. எந்த மக்களுக்காக உழைக்கிறோமோ, எந்த மக்களுக்காக பாடுபடுறோமோ அந்த மக்கள் தான் அந்த கட்சியை வந்து வலுப்படுத்துறாங்க, பலப்படுத்துறாங்க. அதனால இந்த கட்சிக்கான இந்த பொதுக்கூட்டத்துக்கு இந்த கட்சியோட பொதுக்கூட்டத்துக்கான அந்த நிதி ஆதாரத்துக்கு மக்கள் தான் எதிர்நோக்கி இருந்தோம். அதை போலவே அந்த பொதுக்கூட்டத்தின் போது அங்க பொதுக்கூட்ட செலவுகளுக்காக உண்டியலேந்தி வந்தாங்க. உண்டியலேந்தி வந்தாங்க. உண்டியலேந்தி வர்றப்ப அங்க கூடியிருந்த மக்கள், நாம் தமிழர் கட்சி உறவுகள், அப்புறம் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த அன்னைக்கு மட்டுமே அந்த உண்டியல்ல போட்ட காசுங்கிறது 4,40,000 ரூபா. 4,40,000 ரூபா காசை கொடுத்துருக்காங்க அந்த பொதுக்கூட்டத்துல வந்த மக்கள் போட்டது. அதுல ஒரு காணொலி காட்சியை பார்த்துக்கலாம். ஒரு வயசான ஒரு ஐயா, வயசான ஐயா பார்த்தா வந்து ஒரு பெரிய பணக்காரரோ பெரிய செல்வந்தர் போல இல்லை, சாதாரண ஒருத்தர். அவர் கையிலேருந்து அப்படியே 500 ரூபா தாளை எடுத்து அந்த உண்டியில போடுறாரு. அதே போல வந்து மாணவர் பாசறை தான் அந்த உண்டியில ஏந்தி போய் மக்கள்கிட்ட வந்து நிதி கட்டுக்கிறாங்க. அந்த தம்பி மாணவ பாசறை தம்பி பேரைவாழ்கிட்ட கேட்டேன், அதுல இவ்வளவு தொகை எப்படி வந்துச்சு, ஒருவேளை கூகுள் பேங்கிறதுனால எல்லாரும் அதிகமா பொண்ணு போட்டாங்களா அப்படின்னு கேட்டேன். இல்ல, கூகுள் பேலாம் ஒரு கட்டத்துக்கு மேல வேலை செய்யல. அப்புறம் வந்து அவங்கவங்க கையில இந்த காசை போட்டாங்க. ஒரு ஐயா வந்து 500 ரூபா கட்டா வந்து 25,000 ரூபா பணத்தை உள்ள போட்டாரு, அப்படி இருந்துச்சு அப்படின்னாங்க. இது மாதிரிலாம் எங்க கிடைக்கும்? எந்த கட்சியில் சாத்தியம்? நீ காசு கொடுத்து, பணம் கொடுத்து, சாப்பாடு கொடுத்து, பிரியாணி கொடுத்து, தங்க இடம் கொடுத்து, அப்படி எல்லாம் பண்ணாதான் கூட்டத்துக்கு ஆள் வருவான். திமுகவிலையும் அதிமுகவிலையும். அதுலையும் 8 மணிக்கு மேல அவன் கிளம்பி போயிடுவான். கூட்டத்துல வந்து தலைவர் பேசிட்டு இருக்கப்பவே இவன் பாட்டுக்கு பேசிட்டு இருப்பான், இல்லை அலைபேசியை பார்த்துக்கிட்டு இருப்பான். ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு சொந்த காசை போட்டு அவங்க அவ்வளவு தூரம் பயணப்பட்டு இந்த கூட்டத்துக்கு வந்து கூட்டத்துல 4,40,000 ரூபா மக்கள் கொடுக்குறாங்க. நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து காசை போடுறாங்கன்னா இதெல்லாம் எந்த கட்சி நடக்காது. இதான் மக்கள் இந்து மக்களுக்காக உருவாகிற ஜனநாயக புரட்சி. அப்படிப்பட்ட ஜனநாயக புரட்சி தான் கோயம்புத்தூர் நிகழ்ந்திருக்கு. அந்த பொதுக்கூட்டத்துல வந்து மேற்கு வங்காளத்தை சேர்ந்த மம்தா பானர்ஜி அம்மையாரோட கட்சியை சேர்ந்த திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் பேசினாங்க. அவங்க நாம் தமிழர் கட்சியை பாராட்டி நாம் தமிழர் கட்சியோட சமரசமற்ற போக்கை வந்து வரவேற்று வாழ்த்தி பேசினாங்க. அதுக்கும் பிறகு ஐயா சீக்கிய எழுத்தாளர் ஐயா ஜக்மோகன் சிங் பேசினாங்க. அவங்க பேசுற பேச்சு வந்து ஆங்கிலத்திலாம் பேசினாங்க. ஆங்கிலத்துல பேசுறப்ப எல்லாராலையும் புரிஞ்சு கொள்ளப்பட்டுச்சு. அவங்க பேசுற மொழி கூட அந்நியமா இருந்துச்சு, ஆங்கில மொழி. ஆனா அந்த உணர்வு வந்து அந்நியப்படவே இல்லை. அவங்க என்ன உணர்ச்சியில பேசுறாங்க, நாம் தமிழர் கட்சி எப்படி பாக்குறாங்க, கடைசியில அவங்க வந்து நாம் தமிழர் நாம் தமிழர் அப்படின்னு ஒரு சீக்கியர் வந்து 3 முறை சொல்றப்ப ஒட்டுமொத்த கூட்டமும் ஆறு பறிச்சுச்சு. அவ்வளவு உணர்வெழுச்சியா பொருந்தி போச்சு. சீக்கிய தேசியமும் தமிழ் தேசியமும் ஒன்று கூடி முழக்கமட்டதா இருந்துச்சு அந்த இடத்துல. அதே போல அண்ணன் seeman பேசுனாங்க. பேசுறப்ப வந்து அவங்க எல்லாத்தையும் பேசுனாங்க. இந்த இனப்படுகொலை எப்படி செய்யப்பட்டுச்சு, எப்படி திட்டமிட்டு இந்த இனத்தை வீழ்த்தினாங்க, அந்த இனப்படுகொலைக்கு பிறகாக நாம் எங்கிருந்து பிறந்தோம், நாம் எதற்காக அந்த பயணத்தை தொடங்கினோம், இப்போ எங்க போய் கொண்டிருக்கோம், நமது பாதை என்ன, பயணம் என்ன அப்படின்னு எல்லாத்தையும் விவரிச்சு, தமிழ்நாட்டு அரசியல் சூழல் என்ன எல்லாத்தையும் விவரிச்சு பேசி அந்த பேச்சோட முத்தாய்ப்பாக யாரோடும் கூட்டணி இல்லை, தனிச்சுதான் போட்டி அப்படின்னு அறிவிச்சாங்க. தனிச்சு போட்டிங்கிறது ஊரறிந்தது, நாடறிந்தது, ஏடறிந்தது தான். ஆனா திரும்ப திரும்ப ஊடகங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா அதிமுக போறாரு, பாஜகவோட போறாரு, இங்க போறாரு, அங்க போறாருன்னு ஊடகங்கள் வந்து புதுசு புதுசா கற்பனை கதைகளை கட்டவிழ்த்து கொண்டிருந்தது.
அது எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமாக முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக எங்கள் பயணம் எங்கள் கால்களை நம்பிதான், எங்கள் உயரம் எங்கள் தோள்களை நம்பித்தான் அப்படின்னு அண்ணன் சீமான் அறிவிச்சாங்க. நாம் தமிழர் கட்சியோட சமரசமற்ற அந்த சமரை அந்த கூட்டத்துல மீண்டும் ஒரு முறை அண்ணன் சீமான் வந்து அறிவிச்சாங்க. தலைவர் நினைச்சிருந்தா அவர் சமரசம் பண்ணி எப்படியோ இருந்திருக்க முடியும். ஆனா எந்த இடத்துலையும் சமரசம் பண்ணாம கடைசி வரை தளர்ச்சி இல்லாம இலக்கு நோக்கிய பயணத்துல சிறிது கூட தடம் பெறலாம பயணிச்சாங்க. அந்த சத்திய தலைவனின் பிள்ளையாக அண்ணன் சீமான் வந்து எந்த இடத்துலையும் இது வரைக்கும் சமரசம் பண்ணல. வாக்கு அரசியல் களத்துல இங்க மாற்றுன்னு வந்த அத்தனை பேரும் சமரசம் பண்ணிட்டாங்க. மிஞ்சி போனா 2 தேர்தல், 3 தேர்தல், அதிகபட்சம் 3 தேர்தல், அதுக்கு மேல கூட்டணி போயிடுவாங்க. ஆனா அண்ணன் சீமான் நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட இந்த காலகட்டத்துல 4 பொது தேர்தல், இதுக்கிடையே உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல் எல்லாத்தையும் போட்டி போட்டு தோல்வி அடைந்த போதும் கூட ஒரு இடத்துல கூட தளர்ச்சி அடையல, பின்வாங்கல, சமரசம் அடையல, விலை போகல, பேரத்துக்கு அடிபணி இல்லை. அந்த சமரசமற்ற போக்கு தான் நாம் தமிழர் கட்சியை மற்ற கட்சிகளிலிருந்து வேறுபடுத்தி காட்டுது, தனித்துவமா காட்டுது. இப்ப இந்த தேர்தல் காலத்துல வந்து தாவேக்காவும் தனிச்சான் போட்டி போடுது. தவெக தனிச்சு போட்டி போடுதுன்னா தனித்து விடப்பட்டு தனித்து போட்டி போடுது. ஆனா நாம் தமிழர் கட்சி தனித்துவமாக தனித்து போட்டி போடுது. ரெண்டுக்கும் பெரிய மாறுபாடு இருக்கு, மலைக்கும் அடுக்குமான மாறுபாடு இருக்கு. அந்த வகையில இந்த கூட்டங்கிறது மிகப்பெரிய சிறப்பான ஒரு கூட்டமா அமைஞ்சிச்சு. அந்த வகையில இந்த பொதுக்கூட்டங்கிறது 2026 தேர்தல் எதிர்கொள்வதற்கான உத்வேகத்தையும் புத்தெழுச்சியையும் புத்துணர்ச்சி கொடுக்கிற பொதுக்கூட்டமாக இந்த பொதுக்கூட்டம் இருந்துச்சு. இந்த பொதுக்கூட்டம் உலகம் முழுக்க வாழக்கூடிய தமிழர்களால பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா இயக்கம் அங்க வீழ்த்தப்பட்ட பிறகு, அந்த போராட்டம் கவனிக்கப்பட்ட பிறகு தாய் தமிழகத்தை தான் உலகம் முழுக்க வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் நம்பியிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனா இந்த கூட்டத்துக்கு ஒரு முன்னாள் போராளி ஒரு ஐயா வந்திருந்தாங்க. வந்து அந்த கூட்டத்தை முழுமையா பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்க விடுதலை புலிகள் பண்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு அவங்க அவ்வளவு மெய்சிலிப்போடு அவ்வளவு மனநிறைவோடு போனாங்க. அந்த நம்பிக்கையை நாம் காப்பாற்றி நம்ம லட்சிய பயணத்துல உறுதியாக வெல்வோம். அதனால இந்த பொதுக்கூட்டம் மீண்டும் ஒரு முறை நாம் தமிழர் கட்சியோட தனித்துவத்தையும் சமரசமற்ற போக்கையும் அறுதிட்டு கூறிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கூட்டம் நமக்கு வந்து இன்னும் வெறி கொண்டு பாய்வதற்கான உத்வேகத்தை கொடுத்திருக்கிறது. அதனால பாதையும் பயணமும் தெளிவா தெரிஞ்சிச்சு. இலக்கு நம்ம கண்முன்னே தெரியுது. அந்த இலக்கு அடையிற வரைக்கும் நிக்க நேரம் இல்லை, இனி ஓட்டம் தான்.